என் பேர் வந்து நிலோஃபர் ஐஷா. நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு இந்த காம்ப தமிழ் விழாவில் வந்து பேச்சு போட்டி நடக்குது அப்படின்றது எனக்கு எங்கள் அம்மா மூலிமா தான் தெரிய வந்தது. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி பேச்சு போட்டி இருக்குது, போய் சேர்ந்துக்கோ, உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, அதை பேச்சு போட்டியில் நீ பேசினா கண்டிப்பாக ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அம்மா வந்து பேச்சு போட்டியில் கலந்துக்க சொன்னாங்க. நானும் கலந்துக்கிட்டேன். எனக்கும் ப்ரைஸ் கிடச்சிது. அதனால் நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து பழனிக்கு வந்து ப்ரைஸ் வாங்க வந்தோம்.
என் நேம் ஆரிஃப். இது வந்து தமிழ் விழாவில் பேச்சு போட்டிக்காக பாப்பாக்காக நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால ஜாயின் பண்ணிவிட்டோம். அவள் சரி பேசுவான்னு நினச்சி சரி பேசுவா பார்க்கலான்னு பார்த்தா இந்த போட்டியில் நல்லாவே பேசி ஃபஸ்ட் ப்ரைஸ் எல்லாருக்கும் வாங்கியிருக்கா. நல்லா ஒரு எங்களுக்கே தெரியாமல் நல்லா பேசினா அவள். ஓகே, இந்த நல்லாவும் சிறப்பாகவும் நடத்துனாங்க அவங்க இந்த விழாவை எல்லாம் ரவுண்ட் பண்ணி அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கா. எல்லாம் இங்கே லோக்கல் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்லேயும் வந்து கூப்பிட்டு வச்சு நடத்துனாங்க. நல்லாவே நடந்துருந்தது. அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் பேச்சு போட்டியில் அந்த ஸ்டாண்டர்ட் வைஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்கா. அது இல்லாமல் சரி இப்போ ப்ரைஸ் வந்து பழனியில் கொடுக்குறாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னடா இது இவ்வளோ தூரம் போய் ப்ரைஸ் வாங்கணுமா சொல்லிவிட்டு சரி பரவாயில்ல இவ்வளோ தூரம் போய் கஷ்டப்பட்டு போய் பார்க்கலான்னு காலையில் வந்தால் இவங்க ஒரு நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ண ரூமு, டிஃபன்ஸு, மற்றபடி அரேஞ்ச்மெண்ட்டு, தங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு எல்லோரும் வாலண்டியராக வந்து நிறைய ஈவெண்ட் இவங்க வச்சுக்கிறாங்க தனித்தனியாக செட்டப்பு. அதனால் அந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் வந்து நிறைய நாங்கள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கோம். இதுமாதிரி ப்ரைஸ் வாங்குறதுக்கு கராத்தே டோர்னமெண்ட்டு, அதுக்கப்புறம் silambu silambu எல்லாமே போயிருக்கோம். ஆனால் இதே மாதிரி ஒரு இந்த நிகழ்ச்சி இது மாதிரி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸு வாங்கினது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக வந்தது. பேச்சு போட்டி பண்ணி ப்ரைஸ் வாங்கினதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. இதனால இவளுக்கு நாளைக்கும் பொண்ணு வந்து இன்னும் நிறைய பேச்சில் கலந்துக்க போகிறேன்ப்பா, இது மாதிரி எனக்கு சேர்த்து விடுங்க, அடுத்த வருஷமும் இன்னும் கலந்துக்கணும், ரெண்டு மூணு ஈவெண்ட்டில் கலந்து நல்லா நான் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்றா. நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பரு. எதிர்பாராத ஒரு இது நல்லா அச்சீவ் பண்ணாங்க சிறப்பாக. இது நான் நான் நானும் நாளைக்கு நிறைய பசங்களுக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன் next year. Okay, thank you.